கடன், செய்யும் முயற்சிகளில் தடை, இதெல்லாம் இருந்தது கடந்த ஒன்றரை வருஷமா. அதுலேயும் சில பேருக்கு சந்திரன் மீது கேதுவின் பயணம் செய்யும் பொழுது நிறைய மாற்றங்கள், வருத்தங்கள், மனசுல வலி, மனசுல கஷ்டம், மனசுல வருத்தம், இதெல்லாம் இருந்துச்சு. ஒரு ஆட்டோ வச்சுருக்கோம், ஒரு வியாபாரம் வச்சுருக்கோம், ஒரு தொழில் வச்சுருக்கோம், அதுல நல்ல முன்னேற்றம் வரும். உங்களை மற்றவர்கள் பிரபலப்படுத்தக்கூடிய ஒரு யோகத்திற்கு இந்த கன்னிராசி பயிற்சி அடைகிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வண்டி வாகனங்களில் சில பேர் கடன் வாங்கியிருப்பாங்க. அது எப்படின்னா ஆர்சி புக்கை வச்சு வாங்கியிருப்பாங்க, வண்டியவே கடனாக வச்சு வாங்கியிருப்பாங்க. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிட்டிங்னு பேர். அதெல்லாம் வாங்கக்கூடாது. அதெல்லாம் வாங்கினா நிறைய வந்து உங்களுக்கு கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனி எங்கே இருக்கார்? உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கார்? ரெண்டில் இருந்தால் காசு கிடைக்கும், மூணில் இருந்தால் சகோதர உறவு நல்லாயிருக்கும், நாலில் இருந்தால் சந்தோஷம் கிடைக்கும், அஞ்சாம் இடத்துல இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் இந்த சனி பகவான் நல்லது தான் செய்வார். நின்ற இடத்தை நல்லது செய்வார். அந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான். பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கத்துடன் கன்னிராசிக்கான ராசி பலன்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கு. ஏழாம் இடத்துல சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இதை கண்டகச்சனின்னு சொல்லுவாங்க. பத்தாம் இடத்துல குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாங்க. அதே நேரத்தில் ராகு கேதுக்கள் இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடி, உங்களோட ராசி பலன்லேயே இப்போ ரொம்ப முக்கியமாக நான் பார்க்க போகிறது என்னன்னா, கேது பெயர்ச்சி is very important. கேதுனா என்னங்க? நெருக்கடி. காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தான் நீங்கள். இந்த ஆறாவது ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் நெருக்கடியை கொடுக்குறார். நெருக்கடினா என்ன? கடன், செய்யும் முயற்சிகளில் தடை, இதெல்லாம் இருந்தது கடந்த ஒன்றரை வருஷமா. அதுலேயும் சில பேருக்கு சந்திரன் மீது கேதுவின் பயணம் செய்யும் பொழுது நிறைய மாற்றங்கள், வருத்தங்கள், மனசுல வலி, மனசுல கஷ்டம், மனசுல வருத்தம், இதெல்லாம் இருந்துச்சு. இப்போ இவர் எங்கே போகிறாரு? நேராக சிம்மத்துக்குள்ளே போகிறாரு. சிம்மத்துக்குள்ளே போயிட்டாருன்னா பெரும் விடுதலை. உங்களுக்கு ஏழரை சனி ஏழாம் இடத்துல இருக்கிறத விட கேது கன்னி ராசியிலிருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சியாவது சிறப்பு. பத்தாம் இடத்தில் குரு இருந்தால் பதவி பறி போகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அதுக்கெல்லாம் நிறைய சீக்ரெட்ஸ் இருக்குது. ஸோ பத்தாம் இடத்து குருவை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. நல்ல முன்னேற்றம் வரும். பிஆர் வாங்குறது, நல்ல முன்னேற்றத்துக்கு வர்றது, தொழிலில் விருத்தி ஆகிறது, பயணங்களால் ஏற்படக்கூடிய அனுகூலங்கள். வண்டி வாகனம் வச்சுருக்கோம், ஒரு ஆட்டோ வச்சுருக்கோம், ஒரு வியாபாரம் வச்சுருக்கோம், ஒரு தொழில் வச்சுருக்கோம், அதுல நல்ல முன்னேற்றம் வரும். உங்களை மற்றவர்கள் பிரபலப்படுத்தக்கூடிய ஒரு யோகத்திற்கு இந்த கன்னிராசி பயிற்சி அடைகிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய தந்திரங்கள்லாம் தெரிஞ்சுட்டு நல்லா செய்வீங்க.
குறிப்பாக சொல்லப்போனால் கடன் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஜாதகத்தில் கடன் தான் ஆறாம் அதிபதி. ஆனால் இந்த கன்னி ராசி தொடர்பு இருந்தால் தான் கடனே கிடைக்கும். காலபுருஷனுடைய ஆறாம் அதிபதி உங்களுக்கு மகிழ்ச்சிக்குரிய சம்பவங்களை தருவார். எது சார் சந்தோஷம் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு கடனை கட்டிட்டா வாங்குற சந்தோஷம் பயங்கரமாக இருக்கும். ஒரு கடனை வாங்கும்போது ஏற்படக்கூடிய வருத்தம், கடனை கொடுக்கும்போது ஏற்படக்கூடிய சந்தோஷம் ரொம்ப நல்லா இருக்கும். அப்பாடா ஒரு அமௌண்ட் கட்டி முடிச்சாச்சப்பா, செட்டில்மெண்ட் அப்படின்னா. அதுலேயும் நிறைய பேர் இந்த சொத்துக்களுக்கு வந்து இது கட்டியிருப்பாங்க. அது என்னது, இஎம்ஐயா? அந்த இஎம்ஐ கட்டியிருப்பாங்க. அது வந்து ஒரு மூணு நாலு கட்டாமல் விட்டுருப்போம். அது எங்கே போயிடும்னா, அது என்னது, ரெக்கவரிக்குள்ளே போயிடும். அதை கட்டி திருப்பி அந்த பத்திரத்தை பார்க்கும்போது ஏற்படக்கூடிய சந்தோஷமே தனி. இதை வண்டி வாகனங்களில் சில பேர் கடன் வாங்கியிருப்பாங்க. அது எப்படின்னா, ஆர்சி புக்கை வச்சு வாங்கியிருப்பாங்க, வண்டியவே கடனாக வச்சு வாங்கியிருப்பாங்க. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிட்டிங்னு பேர். அதெல்லாம் வாங்கக்கூடாது. அதெல்லாம் வாங்கினா நிறைய வந்து உங்களுக்கு கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்புறம் இந்த ஆர்சி புக்கு கடன் வாங்கி அதை வந்து ரீபேமெண்ட் பண்ணிவிட்டு என்ஓசி வாங்காம விட்டுருவாங்க, மறந்துடுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏழாம் இடம் என்பது மனைவி ஸ்தானம், கணவன் ஸ்தானம். அங்கே இப்போ சனி பகவான் வந்திருக்கார். எப்பயுமே நல்லா தெரிஞ்சுக்கங்க, சனி நின்ற இடம் வளரும். சனி எங்கே இருக்கார்? உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கார்? ரெண்டில் இருந்தால் காசு கிடைக்கும், மூணில் இருந்தால் சகோதர உறவு நல்லாயிருக்கும், நாலில் இருந்தால் சந்தோஷம் கிடைக்கும், அஞ்சாம் இடத்துல இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் இந்த சனி பகவான் நல்லது தான் செய்வார். நின்ற இடத்தை நல்லது செய்வார். அந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு என்ன பண்ணுவார்னா, திருமணத்திற்கு நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பார். என்னென்ன விஷயம் செய்வார்? தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கும், வயதுக்குரியவர்களுக்கு திருமணம் நடக்கும், நன்மதிப்பை பெறுவீர்கள், பிரபலமான நபருடன் சேர்ந்து பழகும் வாய்ப்பு ஏற்படும். ஒரு நல்ல பிரபலமான ஒருத்தர் ஒருத்தருக்கு நல்ல மதிப்பு தரக்கூடிய விஷயங்களை நடக்கும். தந்திரங்களை கையாள்வீர்கள், வெற்றியின் ரகசியத்தை புரிந்து கொள்வீர்கள். மனநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இனி பிரச்சனைகளுக்கு வராது. நெருக்கடி என்று சொல்லக்கூடிய அவஸ்தையிலிருந்து விடுதலை பெறுவீர்கள். உங்களுடைய தெளிவான மனநிலையும் தெம்பான உடல்நிலையும் உங்களை வழிநடத்தி செல்லும். உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிறைய பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய சந்திரன் என்ற கிரகத்திலிருந்து கேது விடுதலை பெறுவது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். வாழ்வில் ஏற்படும் நிறைய மாற்றங்களுக்கு இந்த சந்திரன் கேது காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ என்னை பொறுத்தளவில் இந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய அற்புதமான கிரகம் கேது என்ற தடை கிரகத்திலிருந்து விலகுவது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். திட்டமிட்டு பயணிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஒரு திட்டம், ஒரு பிளான். சார் பன்னெண்டு ராசியில் பிளானுங்கிற வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணவே இல்லை, கன்னி ராசியில் மட்டும் யூஸ் பண்ணுறீங்க. பிளான் அப்படிங்கிற வார்த்தைக்கு அதிகாரி புதன். சில பேர் வீடு கட்டும்போது போட்டிருப்பாங்க, பிளான் போட்டியா அப்படிம்பாங்க. அந்த பிளானுங்கிறதுக்கு யார் காரணம்னா புதன். புதன்கிற வார்த்தை, புதன்கிற கிரகம் இல்லாமல் பிளான் போட மாட்டாங்க. புதன் ஒரு ஜாதகத்தில் வீக்காக இருக்குன்னு பிளானே இருக்காது. வா போவோம், கிளம்புவோம், பார்த்துக்கலாம், என்னதான் நடக்குது யோசிப்போம், அதெல்லாம் புதன் இல்லை. புதன்னா ப்ரோக்ரஸ். ஒரு ராசி பலன் சொல்ல போகிறோம். முதல்ல எந்த ராசி சொல்ல போகிறோம், என்ன சொல்ல போகிறோம், எப்படி சொல்ல போகிறோம் அதெல்லாம் சொல்கிறேன். ஒரு பிளான், ஒரு கட்டடம் கட்ட போகிறோம், கட்டு பார்த்துக்கலாம், முதல்ல மணலை இறக்கு அப்புறம் வீட்டை கட்டுவோம் அப்படிலாம் கிடையாது. அதாவது ஒரு பிளான் படி தான் உங்களுக்கு நடக்கும். பிளானை குறிக்கக்கூடிய கிரகம் புதன். அது உங்கள் ராசிநாதனாக வர்றதுனால பிளான் படி தான் எல்லாம் செய்வீங்க. அடுத்தது புதன் என்ற கிரகம் உங்களுக்கு ஆதிக்கம் செலுத்துவதனால் அழகு, மெலிந்த உடம்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடம்பில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன ஸ்கின் அலர்ஜி அந்த மாதிரிலாம் எதாவது இருந்தால் கூட கண்டிப்பாக அதெல்லாம் சரியாயிடும். அப்புறம் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு, மாணவர்களுக்கெல்லாம் இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். வண்டி வாகனங்கள் சேர்க்கை, கடன் தொகை தீர்த்து வைத்தல், மனநிலை ஏற்பட்ட கவலைகள் தீரும், நல்ல உறவுகளுடன் பழகி மென்மேலும் வளர்ச்சிக்குரிய கிரகமாக அமையும். உங்களுடைய பயம் விலகும். உங்களுடைய மன கஷ்டங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கு அருள்மிகு ஆஞ்சநேய பகவானை வணங்கிக் கொள்வது சிறப்பு. இது வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அற்புதமான பலன்களை பார்த்தோம். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் விலகிறாருன்னு பார்த்தோம். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நல்லது செய்யப்படுறார். இன்னொரு முக்கியமான விஷயம், பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்குறார். அந்த மாதிரி தனஸ்தானத்தை பார்த்தா கண்டிப்பாக தொழிலில் மேன்மை அடையும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உங்களுடைய ராகுவையும் கோச்சார ராகுவையும் பார்த்துறார். ஒருவேளை துலாத்தில் ராகு இருந்து அந்த ராகு கோச்சாரத்தில் அங்கே இருந்தால் ராகு திசை நடப்பவர்களுக்கு நல்ல யோகங்களை தரும். இதுவரை பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கான சிறப்பு பலன்களை நம்ம பார்த்தோம். கன்னி ராசிக்கான முயற்சிகள் வெற்றி பெற வாழ்த்துக்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.